வணக்கம். ஒரு மாலை அவள் வராத 10 நிமிடம் அவன் இதயத்திற்கு 10 வருஷம் மாதிரி இருந்துச்சு. பஸ் ஸ்டாப்பில் நின்று கொண்டிருந்த ஆதி. மழைத்துளிகள் விழுந்தது. Phone switch off. Sasi எங்கேயோ காணாமல் போனாள். அந்த மாலை ஒரு சாதாரண லேட்டா அல்லது அவங்க காதலை சோதிக்க வந்த ஒரு திருப்பமா? அந்த 5 நிமிடத்தில் நடந்தது ஆதியின் வாழ்க்கையே மாற வைத்தது. ரெடியா? ஸ்டோரிக்குள்ளே போல வாங்க. நான் காத்திருப்பேன் நீ இருக்கும் வரை. ஆதி சசி காதல் கதை. அந்த மாலை அவள் வராத 10 நிமிடம் தான் அவனுக்கு 10 வருஷமாக தோணுச்சு. மாலை 5:45, கல்லூரி பஸ் ஸ்டாப். மழை வரப்போகிற மாதிரி மேகம் இருண்டு இருந்தது. ஆதி வழக்கம் போல் 5:30க்கே வந்துட்டான். சசியை காத்திருக்கவே அவனுக்கு ஒரு பழக்கம் இல்லை. அது ஒரு சுகம். ஒவ்வொரு நாளும் அவள் 5:40க்கு தான் வருவாள். ஆனால் இன்று 5:50 ஆகுது. ஃபோனை எடுக்கலை. கால் பண்ணுறான். The number you are not calling is switched off அப்படின்னு வருது. அவன் சிரிச்சான். சரி சரி, ஃபோன் சார்ஜ் போயிருக்கும் போல. 5:55, மழைத்துளிகள் விழ ஆரம்பிக்குது. 6:05, அவள் முகத்தில் சிரிப்பு இல்லை. அந்த நேரம்தான் சசி யூஸ்வலி வர்ற பாதையை பார்த்தான். யாரும் இல்லை. காற்று வேகமாக அடிச்சது. பஸ் ஸ்டாப் பெஞ்சில் இருந்த காகிதம் அவன் காலடியில் வந்து நின்றது. அவன் எடுத்தான். அது ஒரு மருத்துவமனை ஸ்லிப். அதில் பெயர் சசி. அவன் இதயம் ஒரு செகண்ட் நின்ற மாதிரி ஆயிருச்சு. அந்த நேரம் அன்னோன் நம்பர்லேருந்து ஒரு கால் வருது. ஹலோ, ஆதியா? ஆம், யார் பேசுறது? நான் சிட்டி ஹாஸ்பிட்டலிருந்து பேசுகிறேன். சசி ஆக்சிடென்ட் ஆயிட்டா. நீங்கள் இமீடியட்டாக வர முடியுமா? அவன் ஃபோனை கையில் இருந்தபடியே எடுத்துக்கிட்டு மாலையில் ஓட ஆரம்பித்தான். மருத்துவமனை. அவனுக்கு மூச்சே இல்லை. ஓடி ஐசியூவின் முன் நின்றான். கதவு வெளியே அவனோட தங்கை அழுதுகிட்டு இருந்தா. அண்ணா, அக்கா உங்கள் பேரை தான் சொல்லிட்டு இருந்தா. அவன் உள்ளே போனான். சசி கண்முன் மூடப்பட்டு படுத்திருந்தாள். கையில் சிறிய காயம், முகத்தில் சின்ன ஸ்கிராட்ச். டாக்டர் சொன்னார், டேஞ்சர் இல்லை, ஆனால் ஷாக்கில் இருந்தா. ஃபேமிலி வாய்ஸ் கேட்கணும். ஆதி அவள் அருகில் உட்கார்ந்தான். அவன் மெதுவாக பேச ஆரம்பித்தான். நீ லேட்டாக வந்தால் ஃபைன் போடுவேன்னு சொன்னது நினைவு இருக்கா? நான் இன்னும் பஸ் ஸ்டாப்பில் தான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன் சசி, நீ வரலை. ஒரு நிமிடம், 2 நிமிடம். அவளோட விரல்கள் அசைந்தது. அவள் கண்கள் மெதுவாக திறந்தன. முதல் வார்த்தை, ஆதி, நீ போகலையா? அவன் சிரிச்சான். கண்ணீர் விழுந்தது. நீ வராமல் எப்படி போவேன் சசி? சசி மெதுவாக சிரித்தாள். இன்று நான் வரல, ஆனா நீ இருந்திருந்தான் தான் நான் திரும்ப வருவேன். அந்த நாட்களுக்கு பிறகு ஆதி ஒருபோதும் நாளை சந்திப்போம் என்று சொல்லலை. அவன் எப்போதும் சொல்வது ஒரே வார்த்தை தான், நான் காத்திருக்கிறேன் நீ இருக்கும் வரை. நன்றி.